ஹர்டியர் ஃப்ரெண்ட்ஸ் அலாமலை பிரமத்துலா பரகத்தவு நம்ம திருச்சிராப்பள்ளி பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையம் தந்திருக்காங்க அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு அங்கே தான் இருக்கோம் நடைமடை ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் அமைச்சிருக்காங்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு நடைமடை இப்போ வந்து நம்ம மயிலாதுறை சுற்றுலாத்தில் கும்பகோணம் தஞ்சாவூர் சிதம்பரம் நாகூர் வேதாரண்யம் சிதம்பரம் திருவாரூர் இங்கே போகக்கூடியவர்கள் நடைமடை ஏழு எட்டு ஓகேவா ஆமாம் ஆறு ஏழுங்கிறது மதுரை வண்டி காரைக்குடி அப்புறம் வந்து திருவண்ணாமலை இதேமாரி போகக்கூடியது பஸ் ஸ்டாண்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நடைமுறை அமைச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் அப்புறம் கரூர் போகக்கூடியதுலாம் வந்து ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு நடைமுறை அனுப்பிச்சிருக்காங்க அருமையாக இருக்குது நிலையம் பஞ்சப்பூர் திருச்சி பஞ்சப்பூர் திருச்சி அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு சில்லி திருச்சி செல்லி டவுனில் உள்ளார போது இந்த பேருநிலையம் நம்ம ரயில்வே விளையாட்டுல மேலாதுறை மக்கள் யாராவது வந்தீங்கன்னால் உலகத்தில் இறங்கி இருந்து கொஞ்சம் பஸ்ஸு விட்றாங்க டெப்ரவரியாக அந்த மத்திய பேருந்து திருச்சி மதுரை பேருந்து அங்கேருந்து ஏறி பஞ்சப்பூர் பேருந்துக்கு ஒரு எட்டு ரூபா பத்து ரூபா டிக்கெட்டு வரணும் ஏறி வரணும் ஆமாம் திருச்சி கோயம்புத்தூர் கரூர் போகிறதுலாம் நடைமுறை இந்த சைடில் இருக்குது மாறி மாறி வரணும் நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நடைமுறை அமைக்கப்பட்டுள்ளது நடைமுறை நிறையா இருக்குது பஸ் இருக்கும் இடம் கடலூர் பாண்டிச்சேரி நெய்வேலி திருப்பூர் அதுமாதிரி பார்த்தீங்கன்னா சேலம் திருவண்ணாமலை ஈரோடு வேலூர் விழுப்புரம் சேலம் முடியக்கூடிய பகுதியில் வரக்கூடிய பஸ்ஸு இங்கே தான் போய்விடும் அதேமாரி பார்த்தீங்கன்னா நடைமடை ரெண்டு ஒன்று அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வண்டிகள்லாம் வந்து சென்னை போகக்கூடிய வண்டிகள் சென்னை திண்டிவனம் போகக்கூடிய பஸ்கள் வரும் நான் நல்லா நினைக்கிறேன் ரயில்வேலேயே இந்தமாரி பஸ்கள் பார்க்கக்கூடிய இடம்தான் இருக்கும் ஒன்று ரெண்டு வந்து மெட்ராஸ் சென்னை சென்னை போகக்கூடிய பஸ்கு வந்து நிற்கக்கூடிய இடம் திருச்சிக்கு வந்தோம்னா நம்ம மெட்ராஸ்க்கு இங்கே தான் வரணும் நடைமுறை ஒன்று ரெண்டுக்கு தான் வரணும் ஓகேவா டூரிஸ்ட் பஸ்களுக்கெல்லாம் தனியாக ஒரு இடம் இருக்காங்க பார்க்கிங் பண்ணுறதுக்கு அங்கே தான் டூரிஸ்ட் பஸ்களெலாம் நிற்கிது நிற்கிது பாருங்க அருமையாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு திருச்சி கொஞ்சப்பூர் நிலையம் வந்து ஒரு சிட்டிக்குள்ளே அமைச்சி அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க சரி